குழந்தைகள் வந்து மழலை சொல் பேசுனா அதை வந்து பெற்றோர்கள் தான் கேட்குறாங்களாம், ஆசிரியர்கள்லாம் அடிக்கிறோமா. இன்னைக்கு எந்த பேரண்ட் சார் குழந்தை பேசுற மழலை சொல்ல கேட்குறாங்க? குழந்தைகள் தத்தி தத்தி தவழி தவழி விழுவது எங்கே தெரியுமா? பால்வாடி ஆயாவின் மடியில். அப்புறம் அம்மா வந்து இடுப்புல தூக்கி வச்சுக்கிறாங்களாம், அப்பா வந்து தோல்ல தூக்கி வச்சுக்கிறாராம். அந்த இரண்டு இடங்களிலும் அந்த குழந்தைக்கு ஊன்றுகோலா இருக்கிறது அப்பாவும் அம்மாவும். ஆனா மாணவனே உன் சொந்த காலில் நில்றான் அவனை நிக்க வைக்கிறது அந்த ஆசிரியர் சார். அந்த இடத்துல அவனுக்கு ஊன்றுகோல் தேவையில்லை. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் நிலை தவறாமல் நீ வாழலாம்னு சொன்னாங்க. அந்த உன்னை அறி அப்படின்ற ஸ்வாட் அனலைசைஸ் வைக்கிறது எங்க டீச்சர்ஸ் தான். ஸ்வாட்னா SWOT, strength, weakness, opportunity, threat. உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய பலவீனம் என்ன, உனக்கு சந்தர்ப்பம் வாய்ப்புகள் எது, உனக்கு தடையா இருப்பது எது, என்னிடம் சொல், அந்த முள் இருக்கும் இடங்களில் நான் படுத்துக் கொள்கிறேன், நீ என் மீது ஏறி செல்லு சொல்றவங்க தான் சார் அந்த டீச்சர்ஸ். எனவே எந்த நிலையில பார்த்தீங்கன்னாலும் டீச்சர் ஸ்டூடெண்ட் உறவு தான் ஒரு வீட்டையும் நாட்டையும் செழிப்பாக்குன்னு சொல்லிக்கிறேன்.